ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to the show. நான் உங்க நெல்லை வேலு பேசுறேன். நீங்க பார்த்துட்டு இருக்குது Mind Voice channel. நண்பர்களை, இன்னைக்கு நம்ம வீடியோ எதை பத்தி பேச போறோம், யாரை பத்தி பேச போறோம்னா, அல்டிமேட் ஸ்டார் அப்படின்னு சொன்னாலே உலகம் பூரா தெரியும். தலை அப்படின்னாலே நம்ம எல்லாரும் தெரியும். அவர் தலை சொல்லக்கூடாதுன்னு அவரே சொல்லியிருக்காரு. இருந்தாலும் என்னைக்குமே நமக்கு தலை அவர் தான். நம்ம தலை ajithkumar அவர்களை பத்தி தான் பேச போறோம். நடிப்பு அரக்கன்னு கூட சொல்லலாம், அவரை நடிகர்னு சொல்லலாம், அதோட கார் ரேசர்னு சொல்லலாம். அவர் சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. ஒரு சிறந்த இந்திய குடிமகன்னு சொல்லலாம். இடையில கூட வந்து உலகத்தோட ஒரு முக்கியமான அவார்டு பத்மஸ்ரீ பத்மபூஷன் அவார்டு வாங்கியிருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ நம்ம தல ajithkumar அவர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பேசுன ஒரு விஷயம் தான் வைரலாக சோசியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த கரூர் கூட்ட நெரிசல்ல விஜயனே தாவே காமநாட்டில் 41 பேர் ரொம்ப போனாங்கல்ல, அதுக்கு அதை பற்றி ஒரு ப்ரெஸ் மீட் சொல்லியிருக்காங்க. அப்போ அண்ணன் என்ன பேசும்போதுனா, அதாவது இது வந்து யாரு மேலேயும் தவறு கிடையாது, அதாவது விஜய் அண்ணன் மேலே தவறு கிடையாது, இதுக்கு யாரும் பொறுப்பு கிடையாது. ஏன்னா இது வந்து மக்கள் மேலும் தவறு இருக்கு. ஏன்னா அவ்வளோ கூட்டம் கூடும் தெரியும், அதில் குழந்தைகளை கூட்டம் கூட சொல்லியிருக்காங்க, வயசானவங்க போகக்கூடாது, பெண்கள் மாசமான கர்ப்பிணி பெண்கள் போகக்கூடாது சொல்லியிருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் மீறி எல்லாருமே வந்து இப்படி போனதுக்கு யாரும் தனிப்பட்ட இது கிடையாது. பொதுவான ஒரு விஷயம் நடந்திருக்கு, தவறு நடந்திருக்கு, யாரும் இது இப்போ சொல்லலை அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்லி முடிச்சிட்டாருங்க. அதே நேரம் தல ajithkumar அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி போயிருக்காரு. திருப்பதி போனப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே கூட்டத்தில் தலை தலைன்னு கத்திருக்காரு. ஆனால் அவர் சைகையே இங்கே தலைன்னு யாரும் கிடையாது, இங்கே பெரிய ஆள் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி பகவான் மட்டும்தான் கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்லான்னு சொல்லிட்டாரு. அந்த இடத்துல பெரிய ஒரு பெரிய மனசு தன்மை வந்து இருக்குங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ajithkumar அவர்கள் வரும்போது அவரோட ரசிகர் ஒரு அண்ணன் மாற்றுத்திறனாளி, அவர் செல்லை எடுத்து இவரே வந்து அஜித் அண்ணனே வந்து பார்த்தீங்கன்னா தலையை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ செல்ஃபி எடுத்திருக்காரு. வேற யாராவது செல்ஃபி எடுத்தா ஃபோட்டோ தூக்கி தூர போட்டுருவாரு, ஏன்னா அவர் பிடிக்காது. அப்படி அந்த அளவுக்கு ஒரு பெரிய மனுஷனா வந்து மேலும் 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 செல்வாக்கு ஆகிட்டு இருக்காரு. ஓகே நண்பர்களே, அதே நேரம் நம்ம தல ajithkumar அவர்கள் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ கண்டிப்பா கமெண்ட் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க. ஓகே நண்பர்களே, வீடியோ மறக்காம பார்த்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.